வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சொட்டு நீர் பாசனம் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அவங்களாம் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை யார் யார் சொட்டு நீர் நுண்ணீர் பாசனம் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த அஞ்சு விதமான பொருள் எதற்கு பயன்படுது, இதனால் என்ன பெனிஃபிட்ன்றதான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ இதை பற்றி சொட்டு நீர் விவசாயிக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. தெரியாததால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓஸ் பெண்ட் ஆகிறது, பெண்ட் ஆகாமல் இருக்கும். ஒரு சில ஓஸ் பெண்டாக இருக்கும், ஒரு சில ஓஸ் சுத்தமாக வடிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சில ஓஸில் தண்ணி ஃபுல் தண்ணி போகும், ஒரு சில தண்ணியில் ஒரு ஒரு சில ஓஸில் பாதி தண்ணி தான் போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் உரம் விட சொல்ல ஒரு ஓஸில் அதிகமாக சொட்டுறதும் ஒரு ஓஸில் கம்மியாக சொட்டுறதும், ஒரு செடிகளுக்கு அதிகமாக உரம் போகிறதும் ஒரு செடிக்கு கம்மியாக உரம் போகிறதும் நடக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்மினேஷன், அதாவது வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியாகவும் ஒரு செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சி கம்மியாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு மூணு மெத்தடை வச்சு இதை மட்டும்தான் உங்களால் தடுக்க முடியும், மற்றபடி வேறு எதையும் தடுக்க முடியாது. ஸோ இந்த மெத்தடை மூணு மெத்தடை யூஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரே விதமாக தண்ணி போகும், ஒரே விதமான சொட்டு நீர் சொட்டும். அதனால் உங்களுக்கு நிறைய பயன் இருக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணலாம் அடுத்தது அப்படின்னு பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஓஸ் பெண்டாக இருக்குங்களா, இதே மாதிரி எனக்கும் எல்லாமே பெண்டாக இருந்துச்சு. ஸோ இதற்கு நான் என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சேன் கொண்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஓஸ் பெண்ட் ஆகிறதால நம்மளுக்கு தண்ணி வந்து ஈவனாக போகாது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓஸில் அதிகமாகவும் ஒரு ஓஸில் கம்மியாகவும் சொட்டும். சொட்டுறதால பார்த்தீங்கன்னா ஒரு ஓஸ் அதிகமான உரமும் ஒரு ஓஸுக்கு தண்ணி கம்மியாகவும் போகும். ஸோ தண்ணியே பார்த்தீங்கன்னா ஒரு ஓஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சொட்டும், ஒரு ஓஸில் கம்மியாக சொட்டும். ஒரு த ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா அதிகமான தண்ணி போகும், ஒரு செடி பார்த்தீங்கன்னா கம்மியான தண்ணி போகும். ஸோ அதிகமாக சாப்பாடு சாப்பிட்றவனும் கொஞ்சம் கம்மியாக சாப்பாடு சாப்பிட்றவனுக்கும் வித்தியாசம் தெரியுங்களா, அந்த மாதிரி தான் அவங்க இது. இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாக வர கொடுக்குறது, அவங்க ட்ரிப்ரிகேஷன் கடையே ட்ரிப்ரிகேஷன் கம்பெனியே டேரெக்டாக கொடுக்குறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு டேரெக்டாக மாட்டினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்ட் ஆகும். தண்ணி பார்த்தீங்கன்னா ஓகே ஓரளவுக்கு ப்ரெஷராக தான் வரும், நல்லாவே வரும். இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வாங்கினது. இது பார்த்தீங்கன்னா இதனோட ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்படி ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பெண்டு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம பெண்டுனே கேட்டாவே அவங்க தருவாங்க. கடையில் கேட்டிங்கன்னா ட்ரிப்ரிகேஷன் கடையில் ஏஜென்ட் கடையில் போய் கேட்கணும். இது பார்த்தீங்கன்னா கீழே பெண்ட் ஆகலை, உங்களுக்கு மேலேயும் பெண்ட் ஆகலை. ஓஸ் பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக பைப்பு உருட்டாகவே இருக்குது. நீங்கள் அதை மாட்டிங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடிஞ்சிருக்கும், மடியாதவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது இன்னொரு ஆப்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி உங்களால் சுழட்டிக்க முடியும். எந்த பக்கம் வேணாலும் உங்களுக்கு மாட்டி இறச்சிக்கலாம், எந்த பக்கம் வேணாலும் ஓஸ் போட்டு இழுத்துக்கலாம். ஸோ இது ஒரு பெனிஃபிட்டுங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் தண்ணி உங்களுக்கு குறைச்சலாக வராது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே உங்களுக்கு பெண்ட் டேப் வச்சு வரும். டேப்னா உங்களுக்கு அடிக்கடி தண்ணி இங்கே கழனிக்கு போக வேணாம், நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு ஒரு ஓஸுக்காக க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக க்ளோஸ் பண்ணுற மாதிரியா இருக்குது. ஒரே ஒரு ஓஸுக்கும் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு ஒரு ஓஸுக்கு க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம ரெண்டு கைனியாக பயிர் வச்சுருப்போம். ஒரே க ஒரே பைப்லேருந்து ரெண்டு ஹோல்ஸ் எடுத்திருப்போம். அது பக்கத்துலேயே ஒரு ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்தாண்ட கைனிக்கு போகிறது. ஸோ அந்த கைனிக்கு நம்ம பிட் பண்ணல. ஸோ மேபி பிட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கைனிக்கு நம்ம இறைக்கிறோம் அப்படின்னா இந்த கைனிக்கு நம்ம தண்ணி இன்னைக்கு கட்ட தேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓஸில் இருக்கிற டேப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தாண்ட தண்ணி போகாது. ஸோ அதனால் டேப்பை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது அந்தாண்ட தண்ணி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேப் ரிமூவ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேப் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டுறதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவனாக தான் சொட்டும். சொட்டுறதுல உங்களுக்கு ஒரு எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இங்கிட்டு சொட்டுறது ஒரே மாதிரியாக சொட்டுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அதே பக்கத்து ஓசில் சொட்டுறதும் உங்களுக்கு அதே மாதிரி தாங்க சொட்டும். இதில் ஒரு எந்த ஒரு வேரியேஷனும் இருக்காது. ஸோ அதனால தான் உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். பார்த்தீங்களா, இங்கேயும் கரெக்டாக சொட்டுது பார்த்தீங்களா? ரெண்டு இடத்துல ஒரே ஈவனாக தாங்க சொட்டும். அதனால் உங்களுக்கு எந்த எந்த ஒரு டவுட்டும் வேணாம், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, ரெண்டு இடத்துல ஒரே மாதிரி சொட்டுதுங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொன்று பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஓஸ் போட்டு தண்ணி எடுக்கிற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வயல்வெளிங்களை பார்த்தீங்கன்னா ஜுனுப்பு ஜுனுப்பாக இருக்கும், பெண்டு பெண்டாக இருக்கும், நிறைய இடம் அதிகமாகவும் குறுகலாகவும் இருக்கும். அங்கே எப்படி பட்டுரும், அப்படி எங்கே அங்கே எப்படி பண்ணலாம் அப்படி
இந்த கேட் வால் நல்லாவே வேலை செய்யுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பர்மனெண்ட்டாக அதில் ஃபிட் பண்ணணும் இதை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இது பார்த்திங்கன்னா டீ மாதிரி இருக்கும், டீ மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பக்கமும் மூணு ஓஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ சொட்டுற ஈவன் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லாவே சொட்டுது. ஸோ இது பார்த்திங்கன்னா இப்படி தாங்க சொட்டுறது. பார்த்திங்களா, நல்லாவே சொட்டுதுங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீ தாங்க. நான் சென்ட்ராக சொருவிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஓஸ், இந்த பக்கம் ஒரு ஓஸ், ரெண்டு ஓஸ் எடுத்துக்கலாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கழனி ஜுனுப்பாக இருக்குது அப்படின்ற போது நம்ம இது யூஸ் பண்ணி ஜுனுப்பாக இருக்கிற இடத்துல நம்ம இதை எடுத்துக்கலாங்க. அதாவது ஜுனுப்பான்னா குறுகலாக இருக்கிற இடம் சொல்லுவோம் நாங்கள், இல்லை அதிகமாக இருக்கிற இடத்த சொல்லுவோம். ஸோ நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, நம்ம எல்லா ஓஸுக்கும் நம்ம கேட் வாலே ஃபிட் பண்ணியிருக்கோம். பார்த்துக்கிட்டீங்களா? இது பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் ஒரு ஓஸாச்சும் பெண்டாக இருக்குங்களா? இல்லை, பெண்டு இல்லை இல்லை. அதுனால தாங்க சொல்கிறது, இந்த மாதிரி பெண்டு போடலாம், இல்லைன்னா நீங்கள் டீ போடலாம். நான் டீ வாங்கினது வச்சுருக்கேன், எனக்கு டீ வேண்டாம், நான் பக்கத்து கைனிலும் பயிர் பண்ணுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கைனிக்கு உரம் விட மாட்டேன், அந்த கைனிக்கு உரம் விடுவேன். ஸோ அதனால் எல்லாத்துக்கும் கேட் வால் போட்டேன். கேட் வால் போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டெப்பாகவே நிற்கும். உங்களுக்கு பெண்ட் ஆகவோ தண்ணி குறையவோ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால தாங்க இதை யூஸ் பண்ணுறது.
இங்கே பாருங்கள், எந்த ஓஸும் பெண்ட் ஆகலை, பார்த்துக்குங்க. வாங்க அப்படியே நம்ம ஒரு கைனி பார்த்திங்கன்னா நம்ம இந்த கைனி ஒரு மூளை பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமான இடம் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஓஸுக்கு அதுக்காண்டி தான் நம்ம இந்த டீ வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த டீ எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக வீடியோவில் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மெயின் ஓஸ் வருதுங்களா? மெயின் ஓஸுக்கு இந்த ஓஸுக்கும் டேரெக்டாக ஒரு ஓஸ் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை சொறி அந்த டீ சொருவிட்டு இதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஓஸ் அங்கே சொருவிட்டு போயிருக்கும் பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஓஸ் அங்கே சொருவிட்டு போயிருக்குமா? அதுலேருந்து நம்ம மூணு கால் போட்டிருக்கோங்க. மூணு காலுக்குமே நம்மளுக்கு ஈவனாக தாங்க தண்ணி சொட்டுது. இங்கே எதுக்கும் மாற்றி மாற்றி சொட்டலை. சரி வாங்க, அடுத்தது அடுத்தது ஒன்று போட்டிருக்கோம். இது ஒன்றாச்சுங்களா? இது ரெண்டுங்க. இதுவும் அதே சேம் தான். மெயின் பைப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு மெயின் பைப்பு ரெண்டுத்தையும் அறுத்து சொருவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பைப் சொருவி போயிட்டுருக்கோம். இங்கே இதுதாங்க ஃபைனலு. இது மூணாவதுங்க. இங்கேயும் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து வளைச்சி எடுத்துகிட்டு போயிருக்குங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியாக சொட்டு தான். இங்கேயும் ஒரே மாதிரி தான் சொட்டும். அது பக்கத்து ஓஸ்லேயும் ஒரே மாதிரி தான் சொட்டும். அதுக்கும் பக்கத்து ஓஸ்லேயும் ஒரே மாதிரி தாங்க சொட்டும். நீங்கள் உங்களுக்கு எதுலேயும் உங்களுக்கு தண்ணி வந்து கம்மியாக சொட்டுற வாய்ப்பு இருக்காதுங்க. அதனாலே சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இலையில பட்டுறதால அப்படியே நேராக டேரெக்டாக ஊறி போயிடுது. இருங்க, அடுத்தது பாட்டுறேன். ஆ இங்கே பாருங்கள், இங்கேயும் ஈவனாக தாங்க சொட்டுது. சொட்டுறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன்.